அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. இன்னைக்கு ஈவினிங் ஒரு குட்டி ஸ்டோரி உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். என்ன குட்டி ஸ்டோரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப வேகமாக கார் ஓட்டிக்கிட்டு ரோட்டில் போகிறாரு. அம்மா, மனைவி, இவர் எல்லாம் கார் ஓட்டிக்கிட்டு ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே அவர் வந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணது இவங்களுக்குமே தெரியுது, இவங்களும் போகிறாங்க. அந்த போலீஸ் ஜீப் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த போலீஸ் ஜீப் வந்து கொஞ்சம் முன்னாடி ஓவர்டேக் பண்ணி வண்டியை கார் முன்னாடி நிறுத்தி கீழே இறங்கி வராங்க. இவருமே கீழே இறங்கி வராரு. வாங்க சார், என்ன ப்ராப்ளம்னு, நாங்கள் உங்களை வந்து ஒரு அரை மணி நேரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம். நீங்கள் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சாலை விதிகள் எல்லாம் கரெக்டாக பயன்படுத்தி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ரொம்ப வேகமாகவும் இல்லாமல், ரொம்ப சுலபமும் இல்லாமல், யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் ரொம்ப அழகான முறையில் வந்து நீங்கள் டிரைவ் பண்ணுறீங்க. இந்த திறனை பாராட்டி, இந்த நல்ல விஷயத்தை பாராட்டி உங்களுக்கு நாங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செக்கு தந்து உங்களை மோட்டிவேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு ரொம்ப சந்தோஷம். யாருக்கா இருந்தாலும் சந்தோஷம் தானே. உடனே இவர் சந்தோஷமாயிடுறாரு. ரொம்ப நன்றி அப்படி சொல்லிட்டு இப்படி காசு வாங்குற மாதிரி கை நீட்டு அப்புறம் என்ன சொல் சொல்லிக்கிட்டே வாங்குறாருன்னா, ஆஹ் முதல்ல டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும்ப்பா அப்படின்னு அவரா சொல்றாரு. சொன்னெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் என்ன இவரு டிரைவிங் லைசன்ஸே வச்சு இல்லையான்னு சொல்லி பாக்குறாங்க. உடனே கார்ல அவங்க மனைவி ரொம்ப அறிவுபூர்வமா, அச்சோ என்னடா இவர் இப்படி வளர்றாருன்னு நினைச்சுக்கிட்டு, இல்ல சார் அவர் ஏதோ குடிச்சிட்டு கொஞ்சம் வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க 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 சைடுக்கு வச்சு சொல்லிட்டாங்க உண்மைய. இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, போலீஸ் வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க அம்மா உள்ள உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு காது கேட்காதான். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ சண்டை நடந்துகிட்டு இருக்குன்னு அவங்க அவங்க கருத்தை சொல்றாங்களாம். இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இந்த திருட்டுக்காரெல்லாம் நீ எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இப்படிதான் உண்மை சில நேரங்களில் நம்மளை அறியாமலே தானா வெளிப்பட்டுரும். அதனால பாக்குறத வச்சு எதையுமே முடிவு பண்ணிடாதீங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.